பீகார் சட்டமன்றத்தில் பதிவான தேர்தல் முடிவுகள் நேற்றைய தினம் வெளியான நிலையில் தற்பொழுது பீகார் தேர்தல் முடிவுகள் அனைவருக்குமான பாடம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். பீகார் தேர்தல் முடிவுகள் அனைவருக்குமான பாடம் என தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவை வெளியிட்டிருக்கிறார். பீகார் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற நிதிஷ்குமாருக்கு தீர்க்கமான வெற்றிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும், பீகார் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதில் அவருக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும், அதே போன்று இளம் தலைவர் தேஜஸ்வி அவர்களுக்கு அயராத பிரச்சாரத்திற்கும் நன்றி கூறுவதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தேர்தல் முடிவுகள் நலன்புரி வழங்கல், சமூக மற்றும் சித்தாந்த கூட்டணிகள், தெளிவான அரசியல் செய்தி மற்றும் கடைசி வாக்குப்பதிவு வரை அர்ப்பணிப்புள்ள மேலாண்மை ஆகியவற்றை பிரதிபலிப்பதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் செய்தியை படித்து வளர்ந்து வரும் சவால்களை எதிர்கொள்ள ரீதி திட்டமிடும் திறன் கொண்ட அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதிகள் எனவும் தெரிவித்திருக்கிறார். இந்த தேர்தலின் முடிவு இந்திய தேர்தல் ஆணையத்தின் தவறான செயல்களையும் பொறுப்பற்ற செயல்களையும் மூடி மறைக்கவில்லை என குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், இந்திய தேர்தல் ஆணையத்தின் நற்பெயர் அதன் மிக குறைந்த கட்டத்தில் உள்ளதாகவும், இந்த நாட்டின் குடிமக்கள் ஒரு வலுவான மற்றும் பாரபட்சமற்ற தேர்தல் ஆணையத்திற்கு தகுதியானவர்கள், வாக்கெடுப்புகள் வெற்றி பெறாதவர்களிடையே கூட நம்பிக்கையை தூண்ட வேண்டும் எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில்தான் பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் அனைவருக்குமான பாடங்கள் என தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.